அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாமல்ல இறைவன் திருவடியை என்னுடைய மன மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். Sivam யூடியூப் சேனல் மூலமாக வாரந்தோறும் ஒரு நாயன்மார்களுடைய பதிவை பற்றி நாம சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு நாம பார்க்கக்கூடிய நாயன்மார்கள்ல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெய்யடிகள் நரசிங்க முனையரையருக்கும் அடியேன் என்று சுந்தரராலே பாடப்பட்ட அழகான அற்புதமான நாயன்மார்தான் இந்த நரசிங்க முனையரைய நாயனார். அவரை பற்றி தான் இன்றைய தினம் நாம சிந்திக்க போறோம். இந்த நரசிங்க முனையரைய நாயனார் திருமுனைப்பாடி என்று சொல்லக்கூடிய நாட்டில் அரச மரபில் வந்து அவதரித்தவர் தான் இந்த நரசிங்க முனையரையர். இந்த திருமுனைப்பாடி நாடு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா மூன்று நாடுகளுக்கு முடியாக இருக்கக்கூடிய நாடு ஆனபடியினால இது திருமுனைப்பாடி நாடு அப்படின்னு அழைக்கப்பட்டது. இந்த திருமுனைப்பாடி நாட்டில் சேர சோழ பாண்டியர்கள் தங்களுடைய படைகளை கொண்டு போய் நிறுத்தி வைத்திருப்பார்கள். அப்படி ஒரு சிறப்புக்குரிய நாடு இந்த திருமுனைப்பாடி நாடு. இந்த திருமுனைப்பாடி நாட்டுல அரச மரபில் வம்ச வம்சமாக அரசாட்சி புரிந்து வந்த மரபுல அவதரித்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக இந்த நரசிங்க முனையரையர் வாழ்ந்து வருகின்றார். உரிய காலம் வருது, இவருக்கும் அரச பதவியானது கிடைக்கின்றது, முடிச்சூட்டி விற்கப்படுகின்றது. அரசாட்சியை மிகவும் சிறப்பாக செய்து வாழ்ந்து வருகின்றார். இந்த திருமுனைப்பாடி நாடு அப்படின்னு சொன்னா ரெண்டு நாயன்மார்கள் இன்னும் அவதரித்திருக்கின்றார்கள். யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா சுந்தரமூர்த்தி நாயனார், நாவுக்கரச பெருமான். இவர்களும் இந்த நாட்டில தான் அவதாரம் செய்த சிறப்புக்குரியவர்கள். இந்த நரசிங்க முனைய நாயனாரும் இறைவனுடைய கருணையினால் அவருடைய நாட்டை மிகவும் சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டு வாழ்ந்து வருகின்றார். இவர் மக்களுக்கு தொண்டு செய்வது மட்டுமல்லாமல் அதே மாதிரி சிவத்துக்கும் தொண்டு செய்து வாழ்ந்து வருகின்றார். சிவத்தின் மீது அதீதமான பக்தி கொண்டவர், மிகுந்த பக்தி கொண்டவர். எவரேனும் தாமாக இலாயிடத்து இட்ட திருநீரும் சாதனமும் கண்டால் உள்கி உவராதே அவரவரை கண்டபோது உகந்து அடிமை திறம் நினைத்து உவந்து நோக்கி அவர் இவர் தேவர் அவர் தேவர் என்று இரண்டும் ஆட்டாது ஒளிந்து ஈசன் திறமே பேணி கரவாதே தொழுமடியார் நெஞ்சினுள்ளே கந்தாப்பூர் நடுத்தரியை காணலாமே என்பது கிணங்க. யாராவது ஒரு அடியார் நெற்றியிலே திருநீரும் கழுத்திலே ருத்ராட்சமும் போட்டிருக்கதை இவர் பார்த்தார்னா அவருடைய கால்களிலே விழுந்து வணங்கி விடுவாராம்.
அப்படி ஒரு பக்தியை கொண்டு இவர் வாழ்ந்து வருகின்றார். அது மட்டுமல்ல, இவர் அங்கே இருக்கக்கூடிய ஆலயத்திலே பல பணிகளை செய்து வந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆலயத்திலே திருவிழாக்கள் எப்படி நடத்த வேண்டும், அங்கே ஆலய உழவார பணிகள் எப்படி நடக்க வேண்டும், ஆலயத்திற்கு அந்த திருவிழா காலங்களிலே யார் யார் கலந்து கொண்டு சிறப்பிக்க வேண்டும் அப்படிங்கிறதை எல்லாம் நெறிப்படுத்தி முறையாக செய்யக்கூடிய ஒரு சிறப்பு மிக்கவர் என்று சொன்னால் இந்த நரசிங்க முனையரையர் தான். அப்படி ஒரு சிவபணியை இவர் செய்து கொண்டு வருகின்றார். இவர் செய்த பணிகளில் மிக சிறப்பான ஒரு பணி ஒன்று உண்டு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருவாதிரை தோறும் இவர் என்ன செய்வார்னா, அங்கே வரக்கூடிய அடியார்கள் எல்லாத்துக்கும் அன்னதானம் போட்டு, அன்னதானம் மட்டுமல்லாது வருகின்ற அடியார்கள் எல்லாத்துக்கும் என்ன செய்வார்னா 100 பொற்காசுகளை கொடுப்பாராம். கொடுத்து அவர்களை வணங்கி வழி அனுப்புவதை இவர் கொள்கையாக கொண்டு வாழ்ந்து வருகின்றார். இப்படித்தான் ஒரு முறை என்ன ஆகுதுன்னா, இவர் திருவாதிரை அன்னைக்கு எல்லா அடியார்களுக்கும் அன்னதானம் எல்லாம் போட்டு பொற்காசுகளை வழங்கி கொண்டே இருக்கின்றார். அப்போ அந்த வரிசையிலே ஒரு கொடியவன், ஒரு பாதகன், தீய செயல்களை எல்லாம் செய்தவன் ருத்ராட்சமும் நெற்றிலே திருநீரும் பூசிக்கொண்டு நிற்பதை பார்க்கிறாரு. அப்ப அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, இவன் அடியாரே கிடையாது, இவன் எதுக்கு இங்க வந்து நிற்கின்றான், இவனை தூர விரட்டுங்கள் அப்படின்னு எல்லாம் அங்க இருக்கக்கூடிய அடியார்கள் சொல்லுகின்றார்கள். அவன் அப்படியே வரிசையிலே நின்று கொண்டிருக்கின்றான். அப்பந்தான் இந்த நரசிங்க முனையரையர் வந்து அந்த அடியாருடைய அந்த தீயவனுடைய பக்கத்திலே வந்து நிற்கிறாரு. நின்று அவனை ஆற தழுவி எல்லோருக்குமே 100 பொற்காசுகள் தான் கொடுத்து கொண்டிருந்தார். ஆனால் இந்த தீயவனுக்கு, இந்த கொடியவனுக்கு 200 பொற்காசுகளை கொடுத்தார். எதற்காக அப்படின்னா, இவன் தீயவனாக இருந்தாலும் கழுத்திலே ருத்ராட்சமும் நெற்றிலே விபூதியும் பூசிய காரணத்தால் ஒரு பொற்காசுகளை அவனுக்கு கொடுத்து அனுப்புகின்றார். அவ்வளவு சிறப்பு மிக்கவர் தான் இந்த நரசிங்க முனையரைய நாயனார். இப்படி இவருடைய பணிகளை எல்லாம் இவர் வந்து மிகவும் சிறப்பாக செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஒரு நாள் மக்களை பார்ப்பதற்காக என்ன செய்கின்றார்னா, தெருவில் அப்படியே நடந்து வந்து கொண்டே இருக்கின்றார். அப்பந்தான் சுந்தரர் வந்து அங்கே தேரை உருட்டி விளையாடி கொண்டிருக்கின்றார். இதை பார்த்த உடனே அவருக்கு இந்த பிள்ளை எவ்வளவு அழகாக இருக்கிறது அப்படின்னு சிலிர்த்து பார்த்து கொண்டிருக்கின்றார். சுந்தரர் வந்து அந்தணர் மரபிலே வந்த இவரை இவர் அவருடைய அரண்மனைக்கு கூட்டிட்டு போய் தன்னுடைய வாரிசாக ஏற்றுக்கொண்டு வளர்க்க ஆரம்பிக்கின்றார். சுந்தரர் வந்து அரச திருவும் அந்தணர் திருவும் ஒரு சேர வளர்ந்து வருகின்றார். அவ்வளவு சிறப்பு மிகுந்தவர் தான் இந்த நரசிங்க முனையரைய நாயனார். இவருடைய குரு பூஜையாக என்னைக்கு கொண்டாடப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புரட்டாசி மாசம் சதய நட்சத்திரத்து அன்றுதான் இவருடைய குரு பூஜையாக கொண்டாடப்படுகிறது. நாயன்மார்களுடைய திருவடியை வணங்கி நாமும் இவருடைய அருளை பெற்று வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நாயன்மார்களுடைய வரலாற்றையெல்லாம் நம்முடைய குழந்தைகளுக்கு, நம்முடைய இளைய தலைமுறையினருக்கு எடுத்து செல்ல வேண்டும் என்று சொல்லி மீண்டும் ஒரு நாயன்மார்கள் வரலாற்றோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருமுறை நெறிச்செல்வர் சுமிதா ராஜன். நன்றி, வணக்கம்.